அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, குரோதி ஆண்டு ஆனி மாதம் பனிரெண்டாம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் பொறையுடைமை, குறள் நூற்றி ஐம்பத்தி எட்டு. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல். தெளிவுரை: செருக்கு கொண்டு தீய செயல்களை செய்தவரை தாம் தம்முடைய பொறுமை பண்பினால் பொறுத்து வெல்ல வேண்டும். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று கோவில்களில் செண்பகம், சம்மங்கி, வெண்காந்தல் மற்றும் கருங்குவளை பூக்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். கோவிலுக்கு செல்லும் நீங்கள் இன்று குங்குமம் மற்றும் கற்பூரமும் வாங்குவீர்கள். இன்று உங்கள் மகன் கல்வியில் சிறந்து விளங்குகிறார் என்பது சொல்ல கேட்பீர்கள். சொந்த தொழில் தொடங்குவீர்கள் என்று மிகவும் புத்திசாலித்தனம் மற்றும் வணிகத்தில் மிகுந்த தேர்ச்சியுடைய உங்கள் மாமா உங்கள் தொழிலுக்கு இன்று உதவி செய்வார். அரசு மூலம் நீங்கள் எதிர்பார்த்து இருக்கும் விஷயம் கைகூடி வரும். பெண்கள் கணவருடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். சேர்த்து வைத்த நகைகளை அடமானம் வைக்கவோ அல்லது விற்கவோ நீங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டீர்கள். கொடுக்கல் வாங்கல் இவற்றில் கவனமாக இருக்க வேண்டும். இவற்றின் வழியாக துரோகங்களை சந்திப்பீர்கள் என்று. வெளிநாட்டில் வேலை செய்து வரும் குடும்ப நபர் இன்று திரும்பி வருவார். காதல் மற்றும் கல்வியில் தடை அல்லது இடர்பாடுகள் ஏற்பட்டு சரியாகும். மகள் மீது அதீத அன்பு கொண்ட நீங்கள் உங்கள் சகோதரி மற்றும் மகள் விஷயமாக கவலை கொள்ளும் சூழல் இன்று உண்டாகும். பணப்புழக்கம் அதிகம் உண்டு என்று. ஒருவருக்கொருவர் கோல் சொல்லும் பிரச்சனையில் உங்கள் மனைவியும் சகோதரியும் கருத்து வேறுபாடு கொள்வார்கள் என்று. உங்களுக்கு தொல்லைதான். எல்லாவற்றிலும் துருவி துருவி எடுத்து வாதிடுவது போல இங்கு ஒன்றும் செய்ய முடியாது. யாருக்காகவும் பேசவும் முடியாது. ஓடிவிடுங்கள், விடை காண முடியாது உங்களால். இன்று படிக்கும் இடத்தில் பெண் தோழிகள் வழியாக தொல்லைகள் ஏற்படும். இன்று நடக்கும் திருமணங்கள் முன்பே தெரிந்தவருடன் நடக்க அதிகமான வாய்ப்புகள் உண்டு. இன்று உயரமான பகுதி, நிர்வாக அலுவலகம், பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம், முருகன் கோயில், விண்டுமில், பூங்கா, கடைவீதி, கடற்பகுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று எலும்பு முறிவு, பல் பிரச்சனை மற்றும் நெற்றியில் காயங்கள் உண்டாகும். கால்களில் வலி எப்பொழுதும் விட அதிகம் இருக்கும். மஞ்சள் காமாலை, சூடு தொடர்பான நோய்கள், திருட்டு பயம், நீரின் வழியாக ஆபத்து, நீர்க்கட்டிகள், சர்க்கரை நோய், மின்சாரம் தாக்குதல், நாய்க்கடி அல்லது நாய் வளர்த்தல் மூலமாக ஏற்படும் உபாதைகள், அறுவை சிகிச்சை இப்படியாக நடக்க அதிகபட்ச வாய்ப்பு உண்டு. இன்று வெண்மதி, மனோ, ரத்தினா, நாயகி, சசி, காயத்ரி, அழகு, சிந்து, ரஜினி, பிறை, பிரபு, ராஜன், குமார், சேகர், ஜோசப், கிரி, சதாம், சஹீனா, முரளி, கோகிலா, விஷ்ணு, வாசன், முத்துசாமி, அருணாச்சலம், மனோகரன், அரவிந்த், உதயச்சந்திரன், கிருஷ்ணமூர்த்தி பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்படும். இன்று உலையடுப்பு, மின்கருவிகள், ஆயுதங்கள், கற்கள், கூர்மையான பொருட்கள், முட்கள், புத்தகம், தொலைபேசி, கடிதம், ஒலிபெருக்கி, ஓவியங்கள், மென்மையான பொருட்கள், படரும் கொடிகள் இவை அனைத்துமே அதிகம் உபயோகத்தில் இருக்கும். இன்றைய சமையலில் துவரை, பாகற்காய், பீட்ரூட், பச்சை பயிறு, வெந்தயம், கீரை எடுத்துக்கொள்வீர்கள். உப்பு கரிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். உடுத்தும் உடை உள்பட எந்த பொருளாக இருந்தாலும் இன்று வெளிர் சிவப்பு, அருகம்புல் பச்சை மற்றும் நீல நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.